ஒரு ஸ்கூலில் ஒரு இருபது பேர் வாத்தியாருங்கள் இருந்தாங்கன்னா அதில் வந்து எப்படியும் வந்து ஒரு பத்து பேருக்காவது ப்ராப்ளமாவது இருக்கும். குரலில் வந்து சேஞ்சஸ் வரும், கரகரப்பு இருக்கலாம், இல்லை வாய்ஸே வராமல் இருக்கலாம். சிங்கர்ஸ் நாடுன்னு சொல்லுவோம். அவங்க சிங்கர்ஸ் வந்து சத்தமாக பாடுறதுனால குரல் வலையில் வந்து தடை ஏற்படும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பேச்சு மற்றும் மொழி குறைபாடு பற்றி பார்த்துட்டு வரோம்.
ம்
இப்போ வந்து சில பேர் வந்து அவங்க நிறைய குரல் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனாலையும் அவங்களோட பர்டிகுலர் லைஃப் ஸ்டைல்னாலையும் பேச்சு மற்றும் மொழி குறைபாடு ஏற்படுங்களா?
கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய லைஃப் ஸ்டைலும் ஒவ்வொரு மாதிரி. ஒரு வாத்தியார் இருக்கார், அவர் ஸ்கூலில் டீச் பண்ணுறாரு. குழந்தைகளை வந்து ஒரு நாற்பது ஐம்பது குழந்தைங்களுக்கு டீச் பண்ணி ஆகணும். அப்போ அவங்க கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களுக்கு கூட அவர் பேசுகிறது வந்து கேட்கணும். அப்போ என்ன பண்ணுவார், வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுவார். அதுவும் வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல், மிடில் ஸ்கூல்லாம் வந்து சிங்கிள் டீச்சர் தான் இருப்பாங்க, ஒரு வாத்தியார் தான். அன்றைக்கி பூரா அந்த கிளாஸ் எல்லா கிளாஸும் அவர் தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வாத்தியாருக்கு குரலுக்கு ரெஸ்ட்டே இருக்க இருக்காது. அவங்க வந்து தொடர்ந்து சத்தமாக பேசுகிறதுனால அந்த குரல் நாளில் வந்து வைப்ரேஷன் வந்து ஃபாஸ்ட்டாகி ஒன்று ஒன்று இடித்து கொஞ்சம் லேசாக வீக்கம் வந்து அதை கட்டி வரலாம், ஒரு பாலிப்பு வரலாம், ஒரு இன்ஃப்ளமேஷன் வரலாம், ஒரு திக்கனிங் வரலாம். இதனால் வந்து குரலில் வந்து கரகரப்பு இருக்கும், ஈஸியாக பேச முடியாது, கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து தான் சத்தமாக பேச வேண்டியிருக்கும். தொடர்ந்து அவர் வந்து கிளாஸில் வந்து ரெஸ்ட் இல்லாமல் பேசுகிறதுனால இது அவருடைய வாழ்வியல் முறையினால் வந்து வரக்கூடிய ப்ராப்ளம். அதே மாதிரி வந்து வெண்டர்ஸு, ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் இப்போல்லாம் வந்து யாரும் கத்தி பெரும்பாலும் கத்தி விற்கிறது கிடையாது. ஏன்னா ஆமாம், ஸ்பீக்கர் வந்துருச்சு, அதை போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஸ்பீக்கர் வந்துருச்சு.
ஆனால் முன்னெல்லாம் வந்து நிறைய அந்த மாதிரி வெண்டர்ஸு கத்தி தான் வியாபாரம் பண்ணுவாங்க. நூறுரூவாய்க்கு அஞ்சு, நூறுரூவாய்க்கு பத்துன்னு சொல்லி பொருள்களை சத்தம் போட்டு கூ அம்மா அப்பான்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெண்டர்ஸ் வந்து தொடர்ந்து காலையிலேருந்து ஆள் காலைல வந்து எட்டு மணி பத்து மணி ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் தொடர்ந்து சத்தமாக பேசி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக வாய்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அவங்களுடைய குரல் பாதிப்பு ஏற்படும். அப்புறம் அதெல்லாமல் வந்து இந்த பொலிட்டீஷியன்ஸு, ஸ்டேஜ் ஆக்டர்ஸு, பாடகர்கள், சிங்கர்ஸ் நாடுன்னு சொல்லுவோம். அவங்க சிங்கர்ஸ் வந்து சத்தமாக பாடுறதுனால குரல் வலையில் வந்து சின்ன இன்ஃப்ளமேஷன் வந்து கட்டி வந்து பாடுறதுல தய தடை ஏற்படும். அவங்க என்ன பிச்சில் முதல்ல பாடிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த பிச்செல்லாம் குறைஞ்சி அவங்களுடைய இதே வந்து ஸ்ருதி கட்டைன்னு சொல்லுவோம், அந்த கட்டையே குறைஞ்சி போயிடும்.
அதே மாதிரி சஸ்டைனபிலிட்டி இருக்காது, குரலில் வந்து சஸ்டைனபிலிட்டி இருக்காது. இது மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கிறது. இது வந்து லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம்.
நீங்கள் சொன்னதில் பார்த்தீங்கன்னா நான் அவாய்டபுள் வந்து டீச்சர்ஸ்.
ம்
ஏன்னா நிறைய இது வந்து டீச்சர்ஸ் தான் ஒரு முழு நாள் காலை முதல் மாலை வரை அவங்க கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அவங்க வந்து அவங்க தான் ஹை ரிஸ்க் கேட்டகரின்னு எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஸோ அவங்க என்ன மாதிரி டீச்சர்ஸ் வந்து என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுங்க சார்?
ஆ டீச்சர்ஸ் என்ன பண்ணணுன்னா, ஒரு கிளாஸ் வந்து ஒரு சப்போஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிளாஸ்ன்னு வச்சுங்க. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிளாஸில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸும் அவங்க அவங்க வாய்ஸ் யூஸ் பண்ணி பேசணும்னு அவசியம் இல்லை. அதில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவங்க பேசலாம். மீதி வந்து பத்து நிமிஷம் வந்து யாரையாவது ஒரு பையனை ஐடென்டிஃபை பண்ணி அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து எழுது எழுத்து வேலை கொடுக்கலாம். அதாவது போர்டில் எழுதி அதை அதை வந்து இது பண்ணலாம். அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போல்லாம் வந்து பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் இருக்குது நிறையா ஸ்கூலில். மைக் வச்சுக்கிட்டு பேசலாம். மைக் வச்சு பேசுனா சத்தமாக பேசணும்னு அவசியம் இல்லை. ஹாலுக்கு தகுந்த மாதிரி வால்யூம் கொடுத்து அங்கங்கே ஸ்பீக்கர் யூஸ் பண்ணி அது பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம சொசைட்டியில் வந்து நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு இந்த பேச்சு குறைபாடு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கா? என்ன அதோட எண்ணிக்கை எப்படி இருக்குங்க சார்?
ம் இருக்கு இருக்குது. அதாவது ஒரு ஸ்கூலில் ஒரு இருபது பேர் வாத்தியாருங்கள் இருந்தாங்கன்னா அதில் வந்து எப்படியும் வந்து ஒரு பத்து பேருக்காவது சின்ன சின்ன ப்ராப்ளமாவது இருக்கும். ஒரு at least fifty percent of teachers they suffer one time or other.
Sir இப்போது டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து அந்த பேசிகிட்டே இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம வந்து இதுக்கு வந்து சிகிச்சை இதுக்கு சிகிச்சை எடுத்துக்கணும்னு எப்போ தெரிய தெரிஞ்சுக்கலாம்? நிறைய பேர் அதை இக்னோர் பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். இது தொழில் ரீதியாக நிறைய பேருக்கு வந்து குரலில் வந்து சேஞ்சஸ் வரும், மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் எப்படிப்பட்ட மாற்றம்? கரகரப்பு இருக்கலாம், பீச்சு சேஞ்ச் இருக்கலாம், இல்லை வாய்ஸே வராமல் இருக்கலாம், வால்யூம் இல்லாமல் இருக்கலாம், குரலில் நடுக்கம் இருக்கலாம். இது மாதிரியான சூழ்நிலையில் வந்து எப்பெல்லாம் கொஞ்சம் வாய்ஸில் சின்ன சேஞ்ச் வருதோ அப்போல்லாம் அதை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அது கரெக்டாக ஒரு டாக்டர்கிட்ட யார்கிட்டயாவது போய் பார்த்து ஆலோசனை எடுத்துக்கிட்டு அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து பேசக்கூடிய காலங்களில் இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் வாயை நனைச்சி மாய்ச்சர் வேணும், அந்த தொண்டைக்கு மாய்ச்சர் வேணும். அப்போ தான் வந்து தொண்டையில் வந்து பிரச்சனைகள் வராமல் இருக்கும். ஒரு மடக்கு ரெண்டு மடக்கு தண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு இடைவெளியில் குடிக்கணும். குடித்தா இது இந்த மாய்ச்சர் இருந்ததுன்னா வாய்ஸ் ஃப்ரீயாக இருக்கும், இந்த ஃப்ரிக்ஷன் இருக்கும் இல்லாமல் இருக்கும், ட்ரைனஸ் இருக்காது. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணலாம். பேசவே முடியலன்னா complete rest, total voice rest.
ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து இருந்தாங்கன்னா தொண்டையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்லாம் செட்டில் ஆகி மறுபடியும் வோக்கல் கார்ட்ஸ்லாம் நார்மல் லெவலுக்கு வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அப்புறம் மூச்சு பயிற்சி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சீராக மூச்சை உள்ளே எடுத்து நிறுத்தி ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் நிறுத்தி மறுபடியும் சீராக மூச்சை வெளியே விடணும். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு முறை டுவெண்ட்டி டைம்ஸ் டுவெண்ட்டி டைம்ஸ் அதை பண்ணணும். அதே மாதிரி நெக் மசில்ஸுக்கு கொஞ்சம் exercise கொடுக்கணும். Side to side neck move பண்ணி அப் அண்ட் டவுன் மூவ் பண்ணி நெக் ரொட்டேஷன் பண்ணி மசில்ஸுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் கொடுக்கறதுக்கு, ரிலாக்ஸேஷனும் ஸ்ட்ரெங்தன் கொடுக்கறதுக்கு இந்த நெக் மசில்ஸ் மூமெண்ட்ஸு பண்ணணும். அதே மாதிரி குரல் பேசும்போது வந்து வயிற்றை எக்கி பேசக்கூடாது. அப்படி பேசுனா வந்து ரொம்ப சிரமப்பட்டு பேசுகிறதாக அர்த்தம். பேச்செல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வரணும். நெஞ்சிலேருந்து காற்று வர்றது வந்து தொண்டைக்கு வரும்போது தொண்டையிலேருந்தால் சத்தம் வரணும், அது வயிற்றுலேருந்தே வரக்கூடாது. அது வந்து தப்பு, தப்பான ப்ராக்டிஸ். ஒரு சிலர் வயிற்று எக்கிக்கிட்டு பேசுவாங்க, அது வந்து ரொம்ப தப்பு, தப்பான முறை.
ஸோ உங்களோட இந்த ஆலோசனைகள் வந்து வ- பேச்சு பேச்சு வந்து தொழில் முறையாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், இந்த காவலர்கள், பாடகர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் மற்றும் இந்த வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் சார்.
ம் ம் வியாபாரிகள், Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.